என்ன செய்கிறீங்க?
உண்டியல போகையா.
உண்டியலில் போடுறீங்களா? ஆ, போடுங்க. என்னது இது?
உண்டியல்.
இது உண்டியல். இது காசு.
காசு.
ஆ, போடுங்க.
One, two.
wow,
Amma, can I write something different?
நீங்கள் போடுங்க.
I'm cupcake, cupcake younger.
ம், Cup கேக்கா? ஆ, வாங்குவோம். முத உண்டியலில் காசு போடுங்க.
Eh, oh no. உண்டியலை my போக்கட.
உண்டியலில் போடுறீங்களா நீங்கள்?
Tupika.
ம், நிறைய காசு. வா, என்ன Heavy ஹெவியாக இருக்கா?
Hello? Yeah.
ஆ, ம்,
I can look. What is?
போடுங்க போடுங்க. ம்
Let me color.
ம்,
Huh? It's working.
ah, Okay. இப்போ காசை போட்டு முடிங்க.
Eh?
ம்,
Amma, do I have to write the sentence below?
Four,
அது யாரோட உண்டியல்?
three, four,
இது யாரோட உண்டியல் திர்விகா?
Hannah.
எது அண்ணாட உண்டியல்? ஆ, எது திர்விட உண்டியல்? ஆ, அண்ணாட உண்டியலுக்கும் காசு சேர்க்குறீங்களா நீங்கள்?
<laughs>
ஷேர் பண்ணுறீங்களா அண்ணாக்கு? ம்,
And come.
அண்ணா வே அண்ணா வேலை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் போடுங்க, அண்ணாக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
Pico.
ஓ,
No.
அண்ணாக்கு ஷேரிங்கா?
Dragon is scary.
Sharing is caring. <laughs>
Good.
Good. Tap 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 tap.
One, two.